இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. தென்காசி குற்றாலம் நீர்வீழ்ச்சி நீராடல் ரகசியங்கள். சித்தன் அருள் 1829 கம்போடியா வாக்கு. சித்தன் அருள் 1313 தலைக்காவேரி குடகுமலை வாக்கு. ஆதிமூலனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே நலன்களாக எம்முடைய ஆசிகள். அப்பனே எம்முடைய ஆசிகள் இன்னும் இன்னும் பெருகிக் கொண்டே போகுமப்பா. அப்பனே இங்கிருந்தே கூறுகின்றேன், குர் ஆலயத்திற்கு சென்று தென்காசி குற்றாலம் நீர்வீழ்ச்சி நீராடல் செய்து பின்னர் குற்றாலநாதர் தரிசனம். அப்பனே அனுதினமும் ஒரு 48 நாட்கள் நிச்சயம் தொடர்ந்து நீராடினால் எம் பாவங்களும் கூட பின் நிச்சயம் தள்ளி நிற்குமப்பா. அது மட்டுமில்லாமல் சோம்பேறித்தனமும் விலகுமப்பா. அப்பனே அவை மட்டும் இல்லாமல் நிச்சயம் அப்பனே உண்மை பொருள் தெரியுமப்பா. அப்பனே நிச்சயம் சில நோய்களும் அப்பனே நீங்குமப்பா. முதலில் அப்பனே குற்றால நீர் அவ்நீரை அருந்தி அதாவது நீராடுகின்ற பொழுது அப்பனே நிச்சயம் பின் மாற்றங்கள் ஏற்படுவது உறுதியப்பா. சித்தன் அருள் 1313 தலைக்காவேரி குடகுமலை. பிப்ரவரி 11, 2023 அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் தலைக்காவேரி குடகு மலை. ஆதி முதல்வனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். குற்றாலத்தில் ஓர் நாக கன்னிகை அங்கு நீராடும் அனுதினமும் அதிகாலையிலே, அதாவது 3 மணி. அப்பனே அங்கு நவகன்னிகைகள் கூட பின் நீராடுவார்களப்பா. அப்பனே பின் பாம்பின் கால் பாம்பறியும் என்று ஒரு பழமொழியும் உண்டு என்பேன் அப்பனே. அப்பனே அங்கு நீராடும் பொழுது ஊர்ந்து செல்கின்றது, அது பல ஆண்டுகளாக காணப்படுகின்றது. அப்பனே அப்பாம்பு அது ஊர்ந்து செல்லும் பொழுது அப்பனே சிறிது கக்கும். அப்பனே அது விசேஷமானது, அங்கே கலக்கின்றது. அதனால்தான் நதியில் அதாவது குற்றாலத்தில் ஓடுகின்ற நிச்சயம் பார்த்துக் கொள்ளுங்கள். அங்கே நீராடும் பொழுது பின்மேலிருந்து படுகின்ற பொழுது சில மாற்றங்கள் உருவாகும் என்பேன் அப்பனே. அப்பனே அங்கே தாராளமாக தலையில் நுழையும் பொழுது கூட அப்பனே மாற்றங்கள். அப்பனே கண்ணுக்கும் ஏராளமான விஷயங்கள் மறைந்து கொண்டு உள்ளது. மறைத்தும் விட்டனர் அப்பனே. அதனால்தான் குற்றாலத்திலே யான் இருக்கின்றேன் அழகாகவே அப்பனே. அங்கெல்லாம் அப்பனே யான் ஒரு மடத்தை அமைத்து பல மனிதர்கள். ஒரு காலத்தில் இந்திரனும் சந்திரனும் அங்கு வந்து பல வினைகளை தீர்த்துக் கொண்டான். அதாவது இந்திரனுக்கு சாபம் இருந்த பொழுது ஒரு காலத்தில் கண் கால்களையும் இழந்துவிட்டான். அவந்தனுக்கு மோட்சம். ஆனாலும் மறுபிறவி வேண்டுமென்று எண்ணி அழகாக பிறந்தான். ஆனாலும் பின் மூளை பின் சற்று குறை, மூளை குறைபாடு நோய். அப்பனே அவை மட்டும் இல்லாமல் அப்பனே கண்களும் குறை, குருட்டு தன்மை, செவிட்டு தன்மை, காதுகளும் குறை, இவையெல்லாம் தீர்ப்பதற்கு அப்பனே என்னை நாடி நாடி வந்து யான் குற்றாலம் இங்கே பின் பல தண்ணீர்களையும் தீர்த்தம் தண்ணீர் பல மூலிகைகளான அப்பனை கொடுத்து எவை என்றும் உணர்ந்து உணர்ந்து பின் நோய்களை குறைத்தேன். அவந்தன் கூட அனைத்தும் சரியாகி ஒரு பதவி வகித்தான். அப்பனே அதை அனைவரும் உணர்ந்ததே.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.